Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Perambalur மாவட்டத்தைச் சேர்ந்த +2 முடித்த மாணவி ஒருவர் பள்ளி விடுமுறையில் கம்ப்யூட்டர் வகுப்பிற்கு கடந்த சில நாட்களாக சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் கம்ப்யூட்டர் வகுப்பை முடித்துவிட்டு சக நண்பர்களோடு அந்த சிறுமி பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வி. களத்தூர் நோக்கி செல்லும் பேருந்தில் சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது திடீரென அந்த சிறுமி அழுது கொண்டு கூச்சலிட்டுள்ளார். இதனால் பேருந்தில் இருந்தவர்கள் என்ன நடந்தது என அந்த சிறுமியிடம் கேட்டபோது கூட்ட நெரிசலில் முதியவர் ஒருவர் தொடர்ந்து பின்னால் இருந்து பாலியல் தொல்லை அளித்து வந்ததாக தெரிவித்துள்ளார். முதலில் தெரியாமல் தான் கைப்பட்டது என நினைத்து சிறுமி பெரிதுபடுத்தாமல் இருந்ததாகவும் பின்பு தொடர்ந்து முதியவர் பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சக பயணிகள் அந்த முதியவரை பேருந்திலேயே வைத்து அடித்து வெளுத்துள்ளனர். பின்னர் அங்கிருந்தவர்கள் உடனே பேருந்திலிருந்து அந்த முதியவரை கீழே இறக்கி போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். போலீசார் அந்த நபரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்த போது அந்த நபர் வேப்பந்தட்டை கிராமத்தைச் சேர்ந்த 65 வயதான ரத்தினம் என்பது தெரிய வந்துள்ளது. மனைவியை இழந்த ரத்தினம் பெரம்பலூரில் உள்ள ஒரு ஹோட்டலில் வேலை செய்து வந்ததும் வேலை முடித்துவிட்டு பேருந்தில் செல்லும் போது பெண்களிடம் சில்மிஷத்தில் ஈடுபடுவதை வாடிக்கையாக கொண்டிருந்ததும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட சிறுமி அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த பெரம்பலூர் போலீசார் முதியவர் ரத்தினத்திடம் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் இளம் பெண்களிடம் பாலியல் தொல்லை அளித்து வருவது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.